Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான ஆரோக்கியமான கோதுமை மாவை வச்சு ஒரு சாஃப்டான பணியாரம் தாங்க செய்ய போகிறோம். அது இனிப்பு பணியாரம் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இந்த கப்பால் ஒரு 2 கப் அளவு நான் கோதுமை மாவு சேர்த்துக்க போகிறேன். இப்போ இது ஒரு மிக்சிங் பவுலில் கோதுமை மாவை சேர்த்துடலாம். 2 கப் அப்படிங்கிறது வந்து நான் ஒரு 250 கிராம் அளவு. இப்போ இது 2வது கப் சேர்க்குறேன். இப்போ இது வந்து ஒரு ஓரமாக அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் அதே கப்பால் 1.5 கப் அளவு நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு 1/2 கப் சேர்க்குறேன். இப்போ அதே கப்பால் 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம தண்ணி சேர்த்து அரைக்க போகிறது கிடையாது. இந்த வெல்லத்தை கொதிக்க வச்சு அந்த தண்ணியை சேர்த்து தான் நம்ம பணியாரம் செய்ய போகிறோம். இப்போது ஒரு 1/2 கப் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து கொதிக்க வச்சு வடிகட்டி வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் இப்போ 250 கிராம் அது மாவுக்கு நான் 2 கப் மாவுக்கு 3 வாழைப்பழம் சேர்க்குறேன். அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஒரு புசு புசுன்னு உங்களுக்கு பணியாரம் இருக்கும். நீங்கள் இதே பெரிய வாழைப்பழம் அப்படின்னா, நீங்கள் நேந்திர பழம் அப்படின்னா பெருசாக இருக்கும் இல்லையா, அது 1 சேர்த்தா போதும். இது சின்ன பழம் அப்படின்றதுனால நான் 3 பழம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை தோல் நீக்கிட்டு இப்போ இதில் கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ நான் சின்ன சின்னதாக வாழைப்பழத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ அது கூடவே ஒரு 1/4 மூடி தேங்காய் துருவல் இதிலே சேர்த்துடலாம். நீங்கள் தேங்காய் துருவல் வந்து அப்படியே மாவுல டேரெக்டாக சேர்த்துனா கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து வாழைப்பழத்தில் சேர்த்து நான் அரைச்சிக்க போகிறேன். அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். அதுக்காக இதிலே சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்க்க வேண்டாம். அப்படியே இதை ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த வாழைப்பழம் தேங்காயை இந்த கோதுமை மாவில் சேர்த்துடலாம். இப்போ இதில் ஒரு பிஞ்ச் அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துடலாம். இது வந்து நான் சர்க்கரையோட சேர்த்து அடித்து வச்சுருக்கேன். இப்போ நான் வெல்லம் நல்லா கொதிக்க வச்சு நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன். அடியில் வந்து மண் தூசியெல்லாம் இருக்கும் அப்படின்றதுனால வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம தண்ணி எதுவும் சேர்த்து கலக்க வேண்டாம். இந்த வெள்ளைக்கரைசலே போதும். இப்போ நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுறணும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டாச்சு. இந்த பதத்துக்கு நான் பணியாரத்துக்கு மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் அப்படியே இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து கொஞ்சம் நேரம் ஒரு 2 மணி நேரம் புளிக்க வச்சு பணியாரம் சுடுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த சமையல் சோடா சேர்க்க வேண்டியதில்லை. நம்ம உடனே செய்கிறதுனால சமையல் சோடா சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ பணியாரத்துக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பணியாரம் சுட்டுறலாம். இப்போ நம்ம பணியாரம் சுட்டுறலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நெய் அல்லது எண்ணெய் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து நெய் வந்து நல்லா உருக்கி வச்சுருக்கேன், அதை தான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் வந்து நல்லா சூடாகட்டும். அதுக்கு பிறகு நம்ம மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு சின்ன குழிக்கரண்டியில் எடுத்து எல்லா குழியிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு ஊற்றிக்கலாம். நம்ம வாழைப்பழம் தேங்காய் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு பணியாரம், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும்.
இப்போ எல்லா குழியிலையுமே நான் மாவு சேர்த்துட்டேன். இப்போ இது நல்லா நல்லா இது வந்து வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால நமக்கு வந்து நல்லா ப்ரௌன் கலராக தான் வரும். நல்லா வெந்ததுக்கு பிறகு நம்ம திருப்பி வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா வேகட்டும். இந்த பணியாரம் வந்து நீங்கள் சாப்பிட்றதுக்கு மட்டும் இல்லை, பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை திருப்பி வச்சிடலாம். இப்போ எல்லா பணியாரமுமே நல்லா திருப்பி வச்சாச்சு. இப்போ இந்த சைடும் கொஞ்சமாக நம்ம நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சைடும் நல்லா அந்த மாதிரி கொஞ்சம் ப்ரௌனாக நல்லா வேகட்டும். அதுக்கு பிறகு எடுத்துடலாம். இப்போ ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம் பணியாரத்தை. பாருங்கள், நம்ம வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால இந்த மாதிரி ப்ரௌனாக தான் இருக்கும். இப்போ எல்லா பணியாரத்தையுமே எடுத்துடலாம். பாருங்கள் எப்படி பொசு பொசுன்ட்டு இருக்குன்னு. இப்போ மீதம் இருக்க மாவையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக கோதுமை பணியாரம் ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப சாஃப்டாக நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால என்னால் கையில் தொட முடியல. குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டால் இந்த மாதிரி கோதுமை வச்சு செஞ்சு கொடுங்க. நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும், அதே மாதிரி நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் சேர்த்துருக்க இந்த வாழைப்பழம், வெல்லம், அப்புறம் தேங்காய் துருவல். தேங்காய் துருவல் வந்து நீங்கள் அரைக்கலைன்னா அப்படியே கூட நீங்கள் போட்டு சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப பஞ்சு போல் நல்லா சாஃப்டாக இருக்கும்.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நல்லா டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.